இது இதுனா இது அது ஆதி காலத்துலேருந்தே நடந்து நடக்கிற கதையெல்லாம் இவங்க புதுசாக மாத்திரனா எப்படி மாற்ற முடியும் சொல்லுங்க? திராவிடனா நான் திராவிடம் அப்பத்துலேருந்தே இருக்குல்ல. திராவிடத்தை உருவாக்குனது யார்? பெரியார் காலத்துலேருந்தே இருக்கு இல்லையா? பெரியார் காலத்துலேருந்தே இருக்கு. இதை நீங்கள் என்ன சொல்றீங்க? எங்கள் பெரியார் எங்கள் தாத்தான்றீங்க. ஆ, எங்கள் தாத்தா கொள்கை அந்த கொள்கைன்றேன். அதே பெரியார் உருவாக்குனதை இப்போ நீங்கள் நீங்கள் மாற்ற போகிறேன்றா, அப்போ உங்கள் தாத்தா கொண்டு வந்ததை நீங்கள் மாற்றுவீங்களா?
ஆனால் சீமான் பெரியாரை ஏற்றுக்கலையே.
எப்போ ஏற்றுக்கல அவர்? பெரியாரை இப்போ தான் ஏற்றுக்கல. ஆனால் பெரியாரை பற்றி என்னென்ன பேசியிருக்காரு எனக்கு தெரியும், புரியுதுங்களா? அவர் வந்து யார்? நான் நான் சீமானுக்கு விரோ எதிரி விரோதம் கிடையாது. நான் ஒரு நாள் டெய்லி காலையிலனா நியூஸ் பார்ப்பேன், ஓகேவா? அவருக்கு நல்ல பேச்சு இருக்கு, நல்லா இந்த அளவுக்கு ஒரு யங்ஸ்டர்ஸாக வந்து இவ்வளோ கட்சி இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காரு. எத்தனையோ பர்சன்டேஜ்னு சொல்லியிருக்காங்க, கொண்டு வந்திருக்காரு. அது ஓகே, நல்லது தான். ஆனால் அதுக்குன்ட்டு நம்ம மாற்றி மாற்றி நான் அன்றைக்கி ஒரு பேச்சு இன்றைக்கி ஒரு பேச்சுலாம் பேசுறது நம்ம தப்பு. அது அதுதான் எனக்கு என்னோட கொள்கை.
அதுதான் இப்போ இது வந்து தப்பு தான். இப்போ
ஆம், நான் எனக்கு தெரிஞ்சது என்னதுங்களா, இது வந்து தமிழ் தாய் வாழ்த்து நான் புதுசாக கொண்டு வருவோன்றது முதல் தப்பு. ஆனால் அப்போ ஒரு நேரம் பண்ணுறாருன்னா கவர்னருக்கு அவர் சப்போர்ட் பண்ணுறாரு, அது தப்பு இல்லை. கவர்னர் நடந்துக்கிற ப்ரோக்ராமில் அது அந்த தப்பு நடந்தது, அது தப்பு கிடையாது. ஆனால் நான் முதலமைச்சர் ஆச்சா இது மாற்றுவேன்றார். நீங்கள் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் முதல்வராக வாங்க, தப்பே இல்லை. முதல் முதல்ல நீங்கள் மேடை ஏறி பேசுகிறீங்க கொள்றீங்க, ஒரே ஒரு எம்எல்ஏ சீட்டை வாங்கிட்டு நீங்கள் சட்டசபை உள்ள போங்க. ஒரே ஒரு எம்எல்ஏ சீட், நிறைய வேண்டாம். இப்போது விஜயகாந்த் சார் வந்தார், அரசியலுக்கு வந்தார், எடுத்த உடனே விருதாச்சலம் தொகுதியில் நின்று ஜெயிச்சிட்டார். நீங்கள் இத்தனை வருஷமாக இருக்கீங்க. ஆனால் நீங்கள் அவர் வந்து தனித்து நின்று தான் ஜெயிச்சார் ஃபர்ஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் கூட்டணியில் சேர்ந்தார்.
விஜயகாந்த் எதிர்கட்சியாகவே இருந்தார்.
இல்லை இல்லை, அது கூட்டணியில் சேர்ந்து எதிர்கட்சியாக மாறினார். அதான் அவர் கூட்டணியில் சேர்ந்தா என்ன? இவர் ஒரு பேட்டியில் என்ன சொன்னார், நம்ம அண்ணன் திருமாவளவன் கூட சொன்னார் ஒரு இதில், சீமா வந்து தனித்து நிற்பேன் தனித்து நிற்பேன், நான் தனித்து நின்னா ஒன்றும் பண்ண முடியாது த இந்த தமிழக அரசில்.
தமிழோட தமிழ் தான் முக்கியம், புரியுதுங்களா? இது தேவையில்லாத வேலை. திராவிடத்தை ஒழிக்கிறா ஒழிக்கிறா அவங்கவுங்க வேலையை அவங்க பாருங்கள். நாட்டில் எவ்வளோ எத்தனை பிரச்சனை இருக்குது, நாட்டில் பரி நிறைய பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனை சரி பண்ணுங்க. போக்குவரத்து பிரச்சனை எங்கெங்கே இன்னும் பிரிட்ஜு கட்டாமல் இருக்குது, ஏகப்பட்ட பிரிட்ஜு வேலை நடக்காமல் இருக்குது. அதை பார்க்க சொல்லுங்கள் அவர் ஆளுநரை. முதல்வர்கிட்ட சொல்லி இதெல்லாம் பண்ணுங்க, அதை பண்ணுங்க, அங்கேருந்து பண்டு வர வச்சு அதெல்லாம் பண்ண சொல்லுங்கள். தேவையில்லாமல் எதுக்கு திராவிடத்தை மாற்றிட்டா சரியாப்படுமா அந்த நாட்டு பிரச்சனைனா? மோடி நல்லா செய்கிற நல்லா செய்கிறான்றாங்களா, அது மூலியமாக அவர்கிட்ட வாங்கிட்டு வந்து ஃபண்டு வாங்கிட்டு வந்து இங்கே வந்து ஹெல்ப் பண்ணுங்கள், நாட்டு மக்கள் நல்லா பண்ணுங்கள், அதை குடிசையெல்லாம் வீடாக்குங்க, புரியுதுங்களா? அது மாதிரி நல்ல விஷயம் நிறைய பண்ணுங்கள். நிறைய பண்ணி நாடு நல்லது. ஆளுநராக செயல்பட சொல்லுங்கள். அப்துல் கலாம் இருந்தார், எப்படி செயல்பட்டார்?
அந்த மாதிரி பேர் வாங்க சொல்லுங்கள் ஆளுநரை, வேறு ஒன்றும் இல்லை.
நாங்கள் ஆட்சிக்கு வந்த திராவிட அந்த இது எடுத்துருவோம் அப்படின்னு.
தமிழ் தாய் ப- வாழ்த்தையே நாங்கள் எடுத்துருவோம், வேற பாட்டு அதுக்கு பதில் தருவோம், தமிழ் தாய் வாழ்த்து அது.
தமிழ் வாழ்த்து வாழ்த்தே போதும். சீமானன் அவர்கள் வந்து வேறு பாட்டெலாம் தர வேணாம், போதும். அது அந்த ஆண்டாண்டு காலமாக நம்ம வச்சுருக்கிறோம். அவர் தமிழ் மேலே பற்று உள்ளவர் தான், அவரே அந்த பாட்டு எடுக்கணும். அதெல்லாம் வேணாம்.
அதுதான் இப்போ திராவிட நாடுங்கிறது வந்து தமிழ் திருநாடுன்னு மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாங்க.
அப்படிலாம் அப்படிலாம் வேணாம்ப்பா. தமிழ்நாடே போதும்பா, தமிழ்நாடே போதும், ஒன்றும் குறையில்லை.
எனக்கு நான் அந்த காலத்துலேருந்து அந்த தான் அதுதான்ப்பா பாடுவாங்க. மாற்றலாம் முடியாது. மாற்றினா அது வேறு மாதிரி ஆகிடுமே. ஆ
இப்போ இந்த நாடு திராவிட நாடுன்னு சொல்றாங்கல்ல, இப்போ திராவிடம்ங்கிறது அவசியமானதுன்னு பாக்குறீங்களா?
ஆமாம், அவசியம்தான். அது பாட்டுலேயே வருமே. ஆ, திராவிட நாடுன்னு வருமே.
ஆனா இப்போ அதுக்கு பதில் தமிழ் தமிழ் திருநாடுன்னு மாத்தணும்னு சொல்றாங்க.
ஆ, அதெல்லாம் வேணாம். இதுதான் இருக்கணும். எப்போதும் இருந்துட்டு தான் இருக்கணும். ப பழசு தான் இருக்கணும், புதுசாக மாற்றக்கூடாது.
இப்போ இவர் இவர் எதுக்காக இப்படி சொல்றாருன்னு நினைக்கிறீங்க?
அது எதுக்கு சொல்கிறாருன்னு தெரியலையே. ஆ, அது ஏன் மாற்றுறது? அது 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 அந்த நாள்லேருந்து கடைசி வரலாம் அது அதுதான் இருக்கணும், மாற்றக்கூடாது.
திராவிட திருநாடுன்னே இருக்கணும்.
ஆ, திராவிட தாடு திருநாடுனே இருக்கணும்.
இப்போ சமீபத்தில் ஆளுநர் கலந்துக்கிட்ட ஒரு நிகழ்ச்சியில வந்து த- தமிழ் தாய் வாழ்த்தை வந்து தப்பா
அதுதான் அது அதுதான் நான் சொன்னேன். அதுதான் ரொம்ப இது வந்து நம்ம தமிழர்களையே இழிவுபடுத்துகிற மாதிரி. அது இத்தனை வருஷ காலமாக எத்தனை இந்த சுதந்திரம் வாங்கி எழுபது எழுபத்தி ரெண்டோ எழுபத்தி நாலு வருஷம் ஆயிடுச்சு.
எழுபத்தஞ்சு வருஷம் மேல.
அப்பத்துலேருந்தே இந்த தமிழ் தான் வாழ்த்து இருக்கு. இது வரைக்கும் எத்தனையோ கவர்னர் மாறி இருக்காங்க. இதே பிஜேபி பத்து வருஷம் ஆட்சியில் இந்த பதிமூணு அது எத்தனையோ கவர்மெண்ட் கவர்னர் மாறி இருக்காங்க. அப்போ கூட எதுவுமே மாற்றல. எல்லா கவர்னரும் எல்லா ஃபங்க்ஷனுக்கும் போய் தான் இருக்காங்க, எல்லா இடத்துலையும் பாடின்னு தான் இருக்குது. இந்த வட்டம் மட்டும் மாறணுன்றது அவசியம் என்ன? ஆ சரி, த தவறுதெல்லாம் விடுபட்டதுன்னு சொல்லிட்டாரு. அந்த விடுபட்டதை வந்து அங்கேயே சொல்ல வேண்டியது தானே. மீடியாக்களுக்கு அந்த எதிர்கட்சிக்காரங்க கட்சிக்காரங்கெல்லாம் பேசுனதுக்கு அப்புறம் தவறுதுன்னு சொன்னால் என்ன புரியுது?
அதுதான் இப்போ வந்து முதல்வருமே அதுக்கு ஏற்று நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க.
எதிர்த்து ஆமாம் எதிர்த்து பேசியிருக்காரு. ஆமாம், அது அதெல்லாம் கண்டிப்பாக கேட்கணுங்க. முதல்வர் மட்டும் இல்லை, பொதுவாக தமிழன்னு நினைக்கிறவங்க எல்லாருமே எதிர்த்து கேட்கணும். அதுதான் உண்மை. தமிழ் தாழ் வாழ்த்துல அந்த ஒரு இதை மட்டும் எது கட் பண்ணுறீங்க?
தமிழ் வாழ்த்துல வந்து திராவிட திருநாடும் அப்படிங்கிற ஒரு வரியை வந்து ஆளுநர் கலந்துக்கிட்ட நிகழ்ச்சியில வந்து நீ அதை தவிர்த்து பாடிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பெரிய சர்ச்சையாச்சு.
அது என்ன சொல்றதுன்னு தெரியல, அது வேண்டாம்.
இதே சீமா நான் வந்து ரஜினியும் கமலையும் நடிகருங்களை அடிக்கிற அடியில் அவனுக்கு இருக்கிற இந்த அரசியல் பக்கமே வரக்கூடாதுன்னு சொன்ன சீமான் சாரு இப்போ விஜய்க்கு நான் ஆறு ஆதரவுன்றாரு. அப்போ விஜய் நடிகர் இல்லையா?
என் தம்பி.
ஆ, என் தம்பின்றாப்பல. நீ ரஜினியும் அடிப்பீங்க, கமலையும் அடிப்பீங்க, ஆனால் விஜய் அடிக்க மாட்டீங்க. ஏன்னா விஜய் நடிகர் கிடையாது. இன்னொரு விஷயம் தெரியுங்களா? முதல்ல நீங்கள் நடிகர், நீங்கள் சினிமா துறையில் அந்த துறையில இருந்து வந்தவர் தான் நீங்கள். இப்போ அந்த துறையில் இருக்கிறவங்க நீங்கள் தப்பாக பேசுறது அதுவே முதல் தப்பு. இப்போது எனக்கு தெரிஞ்சு அண்ணாதுரை, காமராஜர் அண்ணாதுரைக்கு அப்புறம் மீதி பேர் எல்லாம் சினிமா துறையில் வந்தவங்க தான் தமிழ்நாட்டில். இவங்க ரெண்டு பேரும் இந்த நீங்கள் ஏடிஎம்கேல இருக்காங்களேன்னு சொன்னாங்கன்னா அது அவங்களா வரல, அது உருவாக்கப்பட்டவங்கள அவங்க இல்லையா?
வழியா வழி வழியா வந்து
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எல்லாருமே சினிமா துறையிலேருந்து வந்தவங்க தான். அதில் ஒரு கா ஒரு ஆள் நீங்களும் இல்லையா? எம்ஜிஆர் இது ரஜினியும் கமலையும் அடிக்கிற அடியில் துண்டக்கானாம் துணியை கொண்டாந்து அவரே போய் அவங்க நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு தெரியல, நான் பார்த்துருக்கேன். இந்த யூடியூப்பில் இந்த இது ஃபேஸ்புக்கெலாம் நிறைய வருது அவரோட பீச்செலாம். அப்படி என்னும் போது இப்போ நீங்கள் விஜயை ஆதரிக்கிறது எந்த எந்த விதத்தில்?
ஆனா இப்ப கூட்டணியே வேணாம் அப்படின்னு தான் நாங்க தனிச்சு தான் போட்டிடுவேன் அவர் சொல்றாரு.
இல்லை இல்லை, இன்ன வரைக்கும் அதான் சொல்லியிருக்காரு.
இப்ப ஆனா விஜயோட
இப்போ இன்ன வரைக்கும் அதுதான் சொல்லியிருக்காரு. அது வந்து அவரோட தனிப்பட்ட உரிமை கொள்கை. நான் நான் யாருக்கிட்டையும் போக மாட்டேன், நான் தனித்து தான் நிற்பேன், நான் தனித்து தான் நிற்பேன்னு சொல்கிறேன். ஓகே, சந்தோஷம் தான். இப்போ விஜயை மட்டும் ஏன் ஆதரிக்கிறீங்கன்னு தானே கேட்குறேன். அவன் சினிமாக்காரர் தானே, அவரு விஜய் சினிமாக்காரர் தானே இல்லையா?
இப்ப விஜய்
இத்தனைக்கும் அவன் இருக்கிறதுல டாப் ஹீரோ.
இங்க என் தம்பி வந்தா நான் ஏத்துப்பேன்.
ஆ அப்புறம் எப்படி அப்போ அவரை ஏற்றுக்குங்க, மீதி பேர்லாம் ஏற்றுக்க மாட்டீங்க.
விஜய் நான் ஆதரிப்பேன் அப்படிங்கிற
மெயினாக நீங்கள் சொல்கிறது சினிமாக்காரில் ஏற்றுக்க மாட்டேன்னு நீங்கள் பேட்டி கொடுத்தது, நீங்கள் ஒரு சினிமாக்காரன்றது ஏன் மனசில் பதிவு பண்ணிக்கல?
இப்ப காலத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு பேச்சு பேசுறாரு. அப்ப
அது அரசியலுக்கு தான், அரசியலுக்கு அப்பாற்பட்டது எப்படின்னு எனக்கு தெரியாது, அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு என்னை பொறுத்தளவுக்கு அவரோட பேச்சை தான் நான் கேட்குறேன்.
அதே இப்ப இளைஞர் ஆதரவு வந்து விஜய்க்கு அதிகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்றதுனால
சார் நான் ஒரே சொல்லட்டுங்களா? இப்போது கமல் சார் வந்தார். கமல் சாருக்கு இல்லாத ரசிகர் கிடையாது. ஆதி காலத்துலேருந்து எவ்வளோ பேர் வந்துட்டு தான் இருக்காங்க. இப்போ இன்னைக்கு விஜய் சார் வராரு. விஜய் சார் வரும்போது நாளைக்கு அஜித் சார் கூட வரலாம் இல்லையா? அஜித் வரலாம், விஷால் வரலாம், நடிகருங்கன்றது யார் வேணாலும் எங்கே வேணாலும் வரலாம்.
அரசியலுக்கு யார் வேணாலும் வரலாம்
ஆமாம், இன்னைக்கு சினிமா துறையில் அன்னைக்கு எம்ஜிஆர் எப்படி மக்களுக்கு அவர் ஃபைட் பண்ணி விட போனாரோ, இன்னைக்கு சின்ன சின்ன பசங்களுக்கெல்லாம் விஜய் விஜய் சார் ரொம்ப பிடிச்சிருக்கு.
பண்றாரு.
அதனால் இல்லை இல்லை நல்லா சினிமா துறையில் சொல்கிறேன். சினிமா துறையில் ஒரு எல்லாருக்கும் இப்போ நானே நான் விஜய் ரசிகர் தான். நான் அவரோட ரசிகர் மன்றம் வாங்கி நான் போயின்னு வச்சுருக்கேன். ஆனால் இருந்தாலும் நான் ஒரு ரஜினி ரசிகர், ஓகேங்களா? அப்படி முக்கிய ரசிகர்ன்றது சினிமா திரையில மட்டும்தான் பார்க்கணும் கண்டி, வெளியில அவங்கள வேற மாதிரி தான் பார்க்கணும்.
அரசியல் வேற, சினிமா வேற.
அரசியல் வேற, சினிமா வேற.
ஓகே, நன்றி.
கரெக்டா? சினிமாவை சினிமாவை தான் பார்க்கணும். நான் வந்து இதை இப்போ கூட பாரு, நானும் என் ஃப்ரெண்டும் ரஜினி படம், ரஜினி சார் படம் வந்ததுன்னா ஃபர்ஸ்ட் நாள் ஃபர்ஸ்ட் ஷோ பார்ப்போம். அது எதனாலன்னா அவரோட நடிப்பு, அவரோட ஸ்டைல்.
இதே அவர் அரசியல் வந்தால் அவரை நான் பார்க்க மாட்டேன்.
இப்போ விஜய் அரசியலுக்கு வந்து அவருக்கு மக்களோட ஆதரவு இருக்காதா?
இல்லை, மக்களால் அவர் பார்த்தோம் நிறைய பேர் இதில். இப்போ என்னன்னா இந்த மாநாடு போ இது மாநாடு போடுறாருங்களா, அதில் தெரியும். ஏன் இதில் ஒன்று எடுத்துங்களேன், ஒரு எக்ஸாம்பிள். நான் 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 அரசியல்வாதி கிடையாது, இப்போவும் சொல்கிறேன். ஒரு சிரஞ்சீவி சார் பெரிய ஆந்திராவிலே பெரிய ஹீரோ, சூப்பர் ஸ்டார், அவர் மாநாடு போட்டார். ஆந்திரா அரசே பயந்துச்சு இல்லையா? அவர் அரசியலுக்கு வந்தார், என்ன பண்ணார்? அவரால் ஒன்றும் ஒரு அளவுக்கு இது பண்ண முடியல. அவராக ஒரு இதில் ச கூட்டணி சேர்ந்து இதை தான் அதுதான் பண்ணாரா கண்டி அவர் ஒரு தனித்து எதுவும் பண்ண முடியல. அதனால் எதுவுமே யாராலையும் கிடையாது, மக்கள் மனசு யாருக்கிட்டையுமே கிடையாது. ஒரு சாதாரணமாக போனீங்கன்னு வச்சுன்னா, ஒரு ஷீ ஒரு ஷூட்டிங் நடந்ததுன்னா நார்மலாக போகிறவங்க கூட நின்று பார்ப்பாங்க ஒரு நடிகரை பார்க்கணுன்னு. அதுமாரி இருக்கிற பொசிஷனில் இப்போ விஜய் சார் வர்றாருன்னு வச்சிங்கன்னா, விஜய் சாரை பார்க்கறதுக்கு நிறைய பேர் வாங்க, ஷூட்டிங் பேஸில் வருவாங்க. அதில் எத்தனை பேர் எந்தெந்த கட்சிக்காரங்கன்னு தெரியாது
அதே இப்போ இந்த மாநாட்டில் வந்து ரசிகர்கள் வர போறாங்களா இல்லை அவர் கட்சிக்கு வர போறாங்களான்றது தெரியாது.
தெரியாது. அதான் உண்மை.
சரி, நன்றி.
கரெக்டா?
ஓகே,
இதுதான் உண்மை. இந்த படித்த பசங்களுக்கு அவர் நல்லது பண்ணிட்டு இருக்காரு, அது ஒரு சந்தோஷம். அது அதெல்லாம் குறை சொல்ல முடியாது.
நன்றி.
ஏன்னா அவராக விருப்பப்பட்டு எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி எந்த நடிகரும் பண்ணல. எனக்கு இந்த லாரன்ஸு சார் ஏதோ பண்ணியிருந்தார் போல இது. அடுத்தது இப்போ இப்போ படிப்புக்கோசம் அந்த பசங்களுக்கு பண்ணுறது இந்த விஜய் விஜய் சார் ஓகே, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, தப்பு இல்லை, அவ்வளோதான்.